அனிதாமா, நான் எம்போட்டு நேரமா கிளம்பி நிக்கிறேன். எனக்கு இட்லி தடப்படையா இல்லையா? நான் ஸ்கூலுக்கு போகணும், லேட் ஆயிடும் அனிதாமா. நான் தான் போய் போர்டுல எல்லாம் எழுதி போடணும் தெரியுமா? வருகை பதிவேடு, இத்தனை பேர் வந்திருக்காங்க, எல்லாம் எழுதணும். வாத்தியார் வர்றதுக்கு முன்னாடி படம் வரைஞ்சி போடணும், சரியா? இன்னைக்கு திருக்குறள் வேற எழுதணும் போர்டுல. சீக்கிரம் வா அனிதாமா.
ஏல, இங்க இருக்கிற கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு ஏம்ல காலைல சுடு தண்ணியை ஊத்திக்கிட்டு இருக்க? உனக்கு ஒன்பது மணிக்கு தானே பள்ளிக்கூடம். அண்ணனுக்கு எட்டரை மணிக்கெல்லாம் உள்ள இருக்கணும். அண்ணனும் பாப்பாவும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்தால இட்லியை ஊத்திருக்கேன், தர போறேன். ஏன் நொய் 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 நொய்ங்கிற?
ஓ, உங்களுக்கு கவர்மெண்ட் பள்ளிக்கூடம்னா ரொம்ப இலக்கானமா இருக்குதோ? இங்க பாரு, அவனுக்கு எட்டரை மணிக்கு ஸ்கூலுனா நீ என்ன பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும்? ஆறு மணிக்கு எழுப்பி சாப்பாடெல்லாம் கொடுத்து இந்நேரம் அவனை அனுப்பி வச்சிருக்கணும். கரெக்டா பத்து நிமிஷம் முன்னாடி தான் அனுப்புற. அவனுக்கு மட்டும் லேட் ஆயிட்டுனா வாத்தியார் கேள்வி கேட்பாரு, அப்புறம் எங்களுக்கெல்லாம் கேட்க மாட்டாரா?
ஏலே, அவங்க ஸ்கூல்ல கரெக்டா ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க, உள்ள விட மாட்டாங்க. ஆனா உங்க ஸ்கூல்ல அப்படியா? வாத்தியார்கிட்ட சில சமயம் சொன்னா விட்டுருவாரு. அதுவும் இல்லாம உங்க ஸ்கூல்ல வெளியெல்லாம் நிக்க வைக்க மாட்டாங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் சொன்னேன்.
ஓ, உங்களுக்கு ஒரு எண்ணம், கவர்மெண்ட் ஸ்கூலுனா ஒண்ணும் கண்டுக்க மாட்டாங்க, அதே இங்கிலீஷ் மீடியம்னா கரெக்டா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, வெளியே நிக்க வைப்பாங்க அப்படின்னு. இங்க பாரு, வேலை மட்டும் நல்லா கவர்மெண்ட் வேலை வேணும், ஆனா படிக்கிறது மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க கூடாது. இங்க பாரு, இப்படி எதையாவது சொல்லிட்டு இருந்த அப்புறம் நடக்கிறதே வேற. எங்களுக்கு ஒன்பது மணினா கரெக்டா ஒன்பது மணிக்கு உள்ள இருக்கணும். இல்லன்னா வாத்தியார் மொழியில அடிப்பாரு. அடி நீ வாங்கிக்கிறியா?
உன்கிட்ட மல்லுக்கு நிக்க முடியாது. அதான் ஒரே ஸ்கூல்ல சேர்த்து விடுதுன்னா சொல்றத காதுல வாங்கணும். என்னைக்கு கேட்டிருக்க? பொறு, இட்லிய எடுத்துட்டு வரேன், சாப்பிட்டுட்டு கிளம்பு. அவனுக்கு டிபன் பாக்ஸ்ல சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வர்றேன்.
நம்மள யாருமே மதிக்க மாட்டாங்க போல இருக்கே. ச்சே, இவங்க மரியாதை யாருக்கு வேணும்? எல்லாரோட நான் படிச்சு பெரிய வேலைக்கு போய் காட்டுறேன், அப்ப தெரியும் கவர்மெண்ட் ஸ்கூலுனா என்னன்னு. அண்ணே, உன்னை நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்குண்ணே. நீ ஷூ கூட போடாம செருப்பு போட்டுட்டு ஸ்கூலுக்கு போட. ஆனா நான்லாம் ஷூ போட்டிருக்கேன். அண்ணே, நீ பேசாம எங்க ஸ்கூலுக்கே வந்துடுனே. என்ன திடீர்னு அம்மனிக்கு புதுசா பாசம் பொங்குது? என்ன நக்கலா? என்னடி பதிலே காணோம்? என்ன நக்கலான்னு கேட்டேன், சொல்லு. நீ தான் நல்லா பேசுவியே, இன்னைக்கு என்ன அப்படியே அம்மனிக்கு எடக்கம் பொங்குது? வாயில என்ன கொழுக்கட்டையா? சொல்லு.
இல்லனே, நீ பாவனே, எனக்கு உன்னை நினைச்சா கஷ்டமா இருக்குனே. நீ பேசாம எங்க ஸ்கூலுக்கே வந்துருனே. ஷூ போட்டுக்கலாம், டை கட்டிக்கலாம், அப்புறம் சாக்ஸ் போட்டுக்கலாம். அப்புறம் அம்மா உனக்கு ப்ரெட்டு, ஆம்லெட்டு, அப்புறம் ஃப்ரூட்ஸு எல்லாம் கட் பண்ணி டிஃபன் பாக்ஸ் நிறைய வச்சு தரும் தெரியுமா? நேற்றெல்லாம் எனக்கு ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் அவிச்ச முட்டை, அப்புறம் சோறு எல்லாம் வெரைட்டி ரைஸ் குடுத்துச்சு தெரியுமா அம்மா? என்னடி சொல்ற? ஃபிஷ் ஃப்ரை, அவிச்ச முட்டை எல்லாம் கொடுத்தாளா? ஷூ சாக்ஸை விடு, அத கூட விட்டுருவேன், அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. ஆனா ஃபிஷ் ஃப்ரை கொடுத்தாளா சொல்லு? நேத்து தான் கிறிஸ்மஸ் லீவ் ஆச்சாடி. ம் போய் சொல்றியா? என்னைய உசுப்பேத்தி விடுறியா? என்னன்னு சொல்லுடி. அண்ணே, நேத்து இல்லண்ணே, நேத்து அன்னைக்கு, நேத்து அன்னைக்கு இல்ல, முந்தா நேத்துனே. அனிதாம்மா ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் அவிச்ச முட்டை, அப்புறம் வெரைட்டி ரைஸ், டின்னர் ரைஸு, லெமன் ரைஸ் குத்திச்சு தெரியுமா? அனிதாம்மா, அனிதாம்மா, இங்க வர படியா இல்லையா? அனிதாம்மா, சீக்கிரம் வா அனிதாம்மா, நேரம் ஆயிட்டுல. அனிதாம்மா, எவ்வளவு நேரம் ஆகுற? சீக்கிரம் வா. ஏட்டி ஏட்டி அவந்தி, நீ சொல்லு, அனிதாம்மா அன்னைக்கு லெமன் ரைஸ் ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் குத்திச்சுல? ஆமாடி, இப்போ அதுக்கு என்னடி? பாத்தியானே குத்திச்சுனே, உனக்கு தடலையானே? எனக்கு உன்னை நினைச்சா கஷ்டமா இருக்குனே. என்ன தம்பி, எதுவும் பிரச்சனையா? அம்மா ஏதாவது சொல்லுச்சா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, உனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டுல, நீ கிளம்பு. கோவப்படாதில்ல தம்பி, இங்க எதுனாலும் அண்ணன் வந்து பேசிக்கிறேன் சரியா? ஆ சரிண்ணே, நீ பார்த்து போயிட்டு வா சரியா? ஆ சரியில்ல தம்பி. சரி வாங்க பாப்பா, நம்ம போய் கார்ல எல்லாத்தையும் எடுத்து வைப்போம், அதுக்குள்ளேயும் அம்மா வந்துடும். ஆ சரிண்ணே. ஏட்டி வாடி, இவன் என்ன சொல்லிட்டே தான் இருப்பான், இவன் சரியான லூசு பையன். ஏட்டி நீ போடி, அண்ணனா அப்படியெல்லாம் சொல்லாத, நல்லவன் தெரியுமா? ஆமா, உங்களுக்கு நல்லவன். நான் தொடக்க என்ன படப்பட்டனா இன்னைக்கு நல்லவன் ஆயிட்டேன். போடி. அண்ணே நீ கோவப்படாதண்ணே. ஆ கோவப்படாம பின்ன என்ன செய்ய சொல்ற? இங்க பாரு அபி, நீ சொல்றது மட்டும் உண்மையா இருக்கட்டும். அப்படி இருக்கு இந்த அனிதாமாக்கு. ஆ கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனா ஒண்ணு கொடுக்க விடாம இருக்கா? ஏன் நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டா வீட்டுக்கு வர போவாத ஃபிஷ் ஃப்ரை தந்திருக்கலாம்ல? இன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
ஏடி இந்த டிபன் பாக்ஸை அவந்திட்ட கொடுத்துருன்னு. ஏடி ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன், சாண்ட்விச் வச்சிருக்கேன், ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடுங்க சரியா? வாட்டர் பாட்டில்லாம் வச்சுட்டேன். ஏடி அண்ணனுக்கு டிபன் பாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன், ரெண்டையும் சேர்த்து எடுத்துட்டு போ. எங்க அதுக்குள்ளேயும் காருக்கு போயிட்டானா? சரி நான் போய் பார்க்கறேன். ஏடி நீ என்னத்துக்கு இங்க நிக்கிற? வா.
ஆ நீ போ வாடா.
சீக்கிரம் வாட்டி.
அண்ணே நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேனே, நாடாயிட்டு சரியா? ஆ சரி சரி கிளம்பு, நேரம் ஆயிட்டுல போ. அண்ணே கோபப்படாதண்ணே, ஐசம்மா வந்துடும், பேசிக்கலாம் சரியா? நான் நாளையிலேருந்து என்ன எடுத்துட்டு போனாலும் உனக்கும் ஒரு பங்கு வைக்கிறேன் சரியா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ ஒழுங்கா சாப்பிட்டுட்டு வா, நீ கிளம்பு, நேரம் ஆயிட்டுல, போயிட்டு வா சரியா? ஆ சரிண்ணே, பாய்ண்ணே. அபி ஸ்கூல்ல எல்லாம் சேட்டை பண்ண கூடாது சரியா? டீச்சர் என்ன சொல்லி தராங்களோ அதை ஒழுங்கா கேட்டு படி, மிஸ் சொல்றபடி கேளு, சரியா? ஆ சரிண்ணே. இங்க பாரு, இந்த அவந்தி ஓவரா ஆடுவா, அவகிட்டயும் சொல்லி வை, ஒழுங்கா ஸ்கூல்ல என்ன சொல்லி தராங்களோ அத கவனிச்சு ஒழுங்கா படிக்கணும், சரியா? சரிண்ணே, நீனும் பார்த்து போயிட்டு வா, சரியா? பாய்ண்ணே. ஆ பாய் அபி. ஓ, யாரோ முக்கு வரைக்கும் வழி அனுப்ப போறீங்களாக்கும்? ஆ, போயிட்டு இங்க தானே வரணும். வா, அப்புறமா வச்சுக்கிறேன் கச்சேரிய. எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? வீட்டுக்குள்ள உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா, ஆ, போயிட்டு வா போயிட்டு வா அப்படிங்கிறது. இங்கிலீஷ் மீடியத்துல படிச்ச உடனே வழி அனுப்புறதுக்கு பின்னாடியே ஓடுறியா? ஏன் காதுக்கு பின்னாடியே ஓட வேண்டியதானே?
ஏ அப்பா, அனுப்பி முடிக்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிருந்தேன். என்ன செய்ய, படபடன்னு வருது. எப்பா ஒரு மட்டுக்கும் அனுப்பி முடிச்சாச்சு. ஆமா, என்னல மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்க, அதுக்குள்ளேயும் பைய தூக்கிட்டு வந்துட்டியோ? ஏய் ஆத்தா, இட்லி அவிய வச்சதே மறந்தே போயிட்டனே. இல்ல இல்ல வா, உனக்கு எடுத்து தாரேன். இல்ல ஓடியா, ரெண்டு இட்லிய பிச்சு போட்டுட்டு ஓடு, சாப்பிடாம போனா படிக்க முடியாதுல்ல.
ஓ, இப்பதான் உங்களுக்கு நாங்க சாப்பிடாம போனா படிக்க முடியாதுன்னு தெரியுதாக்கும்? பரவாயில்ல, நீங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டு அப்புறமா நிதானமா இட்லி எடுத்து வைங்க, நான் மத்தியானம் வந்து சாப்பிட்டுக்கிறேன். கிளம்பட்டா?
என்னல இப்படி பேசுற? எட்டரை மணி தானே ஆகுது. ஏதோ ஒரு நாள் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிட்டு. இங்க இருக்கிற ஸ்கூலுக்கு ரெண்டு இட்லியை பிச்சு போட்டுட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பத்து நிமிஷம் ஆகுமா? இருல, இல்லைன்னா நீ இங்கேயே நில்லு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏ அம்மா, உங்க கரிசனத்துக்கு ரொம்ப நன்றி. இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சாதான் பிசு ஃப்ரை அப்புறம் லெமன் ரைஸ் எல்லாம் கொடுக்க முடியும் போல. இங்க உள்ள பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தா மத்தியானம் வீட்ல ஏதாவது மிச்சம் மீதி இருக்குமே, அததான் வப்பிய போல இருக்கு. பரவாயில்ல, ரொம்ப நன்றி, நான் கிளம்புறேன்.
ஏல சாப்பிடாம போவாதல, இல்ல நில்லுல. ஏல ச்சே, அன்னைக்கு மூணு துண்டு தான் மீன் இருந்துச்சு. சரி இவ்வளவுக்கு பொரிச்சு கொடுப்போமே அப்படின்னு பொரிச்சு கொடுத்தா அதை எழுதிட்டாளுவலா? அதுவும் லெமன் ரைஸ் கொடுத்தேன்னு வேற எழுதியிருக்காளுவளே. காலையில அவசர அவசரமா செஞ்சேன். சரி லெமன் ரைஸை கொடுத்து விட்டேன். மத்தியானத்துக்கு சரி இவன் வரேன்னு சாம்பார் இருந்துச்சு, சரி கொடுப்போமே, நேற்று வச்ச சாம்பார் தானேன்னு சூடு பண்ணி எடுத்து வச்சா என்ன பேச்சு பேசிட்டு போறான். இவ்வளவுக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். இன்னைக்கு வரட்டும், எவ சொன்னானே தெரியட்டும், அப்புறம் இருக்கு.
என்ன சாப்பாடு கொடுக்காம துரத்திட்டியா? ரொம்ப சந்தோஷம். அதானே, ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பியும் வைப்பிய. எம்பூட்டு நேரம் அந்த பையன் கடந்து இட்லி குடு இட்லி குடுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். படி வா மாடி அடுப்புல வச்ச இட்லியை கூட மறந்து போய் தண்ணி இல்லாம அடி பிடிக்க வச்சு சட்டியை கருவ வச்சுட்டு மவனுக்கு முன்னாடி இங்க ஓடுதியாக்கும்.
என்னடி சொல்ற? சட்டி கருவி போச்சா? அச்சோ மறந்தே போயிட்டனே. இடி அடுப்பு ஆஃப் பண்ணியா?
ஆ, அதெல்லாம் பண்ணியாச்சு. பண்ணாமலா வடுவாவோ? வீட்டை கொளுத்த சொல்லுதியா? ஆமா, அந்த பயலுக்கு வேற இட்லி அவிச்சு கொடு, நான் வேணும்னா கொண்டு போய் கொடுக்குறேன். இங்க பாரு, மீன் இருந்தா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பொரிச்சு கொடுக்கணும். அந்த பையன் தான் ஆசைப்படுவான்னு தெரியும்ல. அவனுக்கு கூட கொஞ்சம் மீனை வாங்கி விரவி வச்சா உனக்கு விண்ண. உள்ள மண்ட ஊர்ல மண்ட கதையெல்லாம் போய் வீடு வீடா உட்காந்து பேசுறது. ஆ? அந்த பயலை கடைசியில் இப்படி பட்டினி போட்டுட்டியே.
ஏடி என்னமோ நான் தின்ன மாதிரில ஆளாளுக்கு கதை சொல்றியே. அந்த பிள்ளை ரெண்டு பேரும் அவனும் இங்கிலீஷ் மீடியத்துல படிக்காவோ, அங்க நாலு பேரும் உட்காந்து கூட உட்காந்து சாப்பிடும்போது கொஞ்சம் வெரைட்டியா நல்லா சாப்பாடா கொண்டுட்டு போக வேண்டாமா? அந்த ஸ்கூல்ல படிக்கிறவ பூரா பணக்கார பிள்ளைய, இந்த ஸ்கூல்ல அப்படியா? இதுல எல்லாம் கஷ்டப்படுறவ தான் படிக்காவோ, அதனால வீட்டுக்கு தானே வந்து சாப்பிட போறான், சரி இருக்கிறத சாப்பிடுவான்னு நினைச்சேன். அது ஏன் தப்பு தான், என்ன சொல்லணும்?
ஓ, பணக்கார ஸ்கூலுக்கு மட்டும்தான் நல்லபடியா சாப்பாடு கொடுக்கணும்னு இருக்கா? இங்க பாரு, எல்லா பிள்ளைகளையும் ஒரே மாதிரி பாரு. அவனுக்கு எங்க படிக்கணும்னு இஷ்டமோ அங்க படிக்கிறான். உனக்கு ஏதாவது செலவு வைக்கிறானா அந்த பையன்? ஒன்றும் வைக்க மாட்டேக்கான். நீ ஐம்பது காசு ஒத்த ரூபா அஞ்சு ரூபா கொடுத்தா கூட அதை கொண்டு போய் உண்டியல்ல போட்டு வைக்கிறான். என்னைக்கு அது ஒரு முட்டாய் அவன் போய் வாங்கி தின்றுப்பானா? ஆனா அந்த பையனை மட்டும் எல்லாரும் படுத்தி எடுக்கல. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. இந்த வாயாடி பிள்ளைகளுக்கு நினைச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். ஆனா அந்த பயலுக்கு ஒரு ஆசைப்பட்ட மீன் துண்டு அதை பொரிச்சு கூட கொடுக்க மாட்டேன். கடைசியில அவனை இப்படி வீஞ்ச வச்சிட்டியே. சரி.
ஏடி என்னமோ நான் உட்காந்து திங்கிற மாதிரிலாம் சொல்றேன், நான் என்ன கொடுக்க கூடாதுன்னு நினைப்பேன்? என்னமோ அன்னைக்கு மூணு துண்டு தான் இருந்துச்சு, சரின்னு அந்த பயலுக்கு கொடுக்காம இதுவளுக்கு கொடுத்து விட்டுட்டேன். அத இந்த சின்ன பையவுலைய எவ சொன்னான்னு தெரியலையே. வரட்டும், இன்னைக்கு பம்பைய போட்டு ஆயினே இப்படி முடிக்க விடுவாளுவோ, இப்படி பத்தி பத்த வச்சு விடுவாளுவோன்னு நினைச்சேன். எனக்கே மனசு பத பதங்குது. ச்சே அசிங்கமா என்னை இப்படி கேள்வியா கேட்டுட்டு போயிட்டானே, அதுதான் எனக்கு ஆத்த முடிய மாட்டேக்கு.
ஆமா, அவன் மனசுல உள்ளதை சொல்லிடுவான், மனசுக்குள்ளேயே வைக்க மாட்டான். என்னமோ ஏசிட்டு போயிருப்பான், வரும்போது சிரிச்சுட்டு வருவான். அதெல்லாம் பெருசு பத்தாத, போய் சோத்த பொங்கு, போய் மீனை வாங்கிட்டு வந்து அவனுக்கு மீன் குழம்பு வச்சு வை, அவன் சிரிச்சுட்டே சாப்பிடுவான். அவனை சும்மா போட்டு படுத்தி எடுக்காத.
அதுவும் சரிதான். சரி சரி வா உள்ள போவோம்.
ஓட்டாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவடையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மடக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வோரோடு இணங்க வேண்டாம், போகாத விடந்தனிலே போக வேண்டாம், போக விட்டு புறஞ்சொல்லி தெரிய வேண்டாம், நெஞ்சோட பொய் தன்னை சொல்ல வேண்டாம், நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம், நல்லிணக்கம் எல்லாரோடிணங்க வேண்டாம், அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம், அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம், தனந்தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம், தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். என்னண்ணே நீ அப்போ வந்த? என்னத்துக்கு அங்க நிக்க? ஏடி அபி, என்னத்துக்கு முழி முழின்னு முழிக்கிற? இல்ல தம்பி, நீ தான் நல்லா படிக்கிற, உங்க ஸ்கூல்ல தான் நல்லா தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. ஆமாண்ணே, எங்க தமிழ் வாத்தியார் நல்லா சொல்லி கொடுப்பாரு தெரியுமா? புரியலன்னா பக்கத்துல கூப்பிட்டு வச்சு தெளிவா சொல்லி கொடுப்பாரு. அப்புறம் அதுக்கு பொருளும் சொல்லி கொடுப்பாரு தெரியுமா? விளக்கமா நல்லா சொல்லி தருவாரு. சூப்பர்ல. ஆ, நாங்க அவடெல்லாம் ஐயான்னு சொல்லுவோம் தெரியுமா? தமிழ் ஐயா அப்படி சொல்லுவோம். இல்ல தம்பி, அனிதா பங்கும் உனக்கும் சண்டையாமா? அனிதாமா மீன் பொடிச்சு வச்சிருக்கு, உன்னைய சாப்பிட வர சொல்லிச்சு. ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, சண்டையெல்லாம் இல்ல, எனக்கு பசிக்கல, நீ போ, நான் அப்புறமா சாப்பிடுறேன் சரியா? ஏன் போய் சொல்ற? நீ காலையில சாப்பிடாம ஸ்கூலுக்கு போயிட்டியான் தெரியுமா? நீ மத்தியானமும் சாப்பிட வாடலையா? அப்போ இப்பவும் சாப்பிடாட்டி எப்படி பசிக்காம இருக்கும்? ஏடி அபி, வாயாடி, உனக்கு தெரியாது, ஸ்கூல்ல என் ஃப்ரெண்டு சாப்பாடு கொடுத்தா நல்லா சாப்பிட்டேன் தெரியுமா? ஏன் தம்பி போய் சொல்ற? நீ ஸ்கூல்லலாம் யாருக்கிட்டையும் எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியாது, சும்மா சொல்லாதல. வாழ தம்பி, உனக்கு பசிக்கும்ல, நானும் உன் கூட சேர்ந்து சாப்பிட்றேன் சரியா? வாழ. வேண்டானே, எனக்கு பசிக்கல, ஐசம்மா வரட்டும், அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் துற கூப்பிட கூப்பிட வர மாட்டேறாக்கும்? இன்னும் கோவத்துல தான் இருக்கிறா. காலையில வீஞ்சிக்கிட்டு போனா சரி, மத்தியானத்துக்கு சாப்பிட வருவேன்னு பார்த்தா மத்தியானமும் வரல. உன்னால நானும் சாப்பிடல, எனக்கு பசிக்காதா?
பேசாம போயிடு பாத்துக்கோ. உன்னை யாரும் சாப்பிடாம இருக்க சொன்னா நல்லா உட்கார்ந்து அப்படியே தட்டு நடைய வச்சு கொட்டிக்க வேண்டியதானே. ஆ, பெருசா வந்துட்டா கூப்பிடுறதுக்கு. என்னைய காலையில என்ன பேச்சு பேசுன? எனக்கு ஒன்றும் பசிக்கல, நான் ஒன்றும் சாப்பிட மாட்டேன், பேசாம போயிடு பாத்துக்கோ. தம்பி கோவப்படாதல, அண்ணன் உனக்காக தானே வந்திருக்கேன். அனிதாம்மா பாவம், ஏதோ ஓ தெரியாம பண்ணிட்டு மன்னிச்சிடுல. ஆ சரிண்ணே, உனக்காக பாவம் பொழிச்சு போட்டுன்னு விடுறேன். இன்னொரு தடவை அப்படி ஏதாவது பண்ணிட்டும் அப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன்.
அதெல்லாம் நீர் யாருன்னு காட்ட வேண்டாம், அதான் தெரியுதே. வா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். சாப்பாட்டுல என்ன வீச்ச வேண்டி கிடக்கு?
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல்ல, வந்துட்டா படுசா.
ஏமல என்னைய கண்டாலே உங்களுக்கெல்லாம் இலக்காரமா தான் இருக்கு. உன் அண்ணக்காரன் இப்ப என்ன பிடிச்சி ஏசுதான், என்னமோ உன்னை சாப்பிடாம நான் தான் பள்ளிக்கூடத்துக்கு போன்னு அனுப்பின மாதிரி.
ஓ, அருண் அண்ணன் சொன்னதுனால இப்ப இங்க வந்திருக்கிய, அப்படித்தானே? சரி சரி, இடத்த காலி பண்ணு வாடே.
அதுக்கு என்னத்துக்கு இம்பூட்டு நக்கலு?
ஆமா, என்னத்த பேசினாலும் உனக்கு நக்கலா தான் இருக்கும், பிறகு விக்கலாவா இருக்கும். போ கிளம்பு. இவன் போமா, நான் தம்பியை கூட்டிட்டு வரேன். அவன் கோவலாம் எம்புட்டு நாடம், அவன் அப்படியெல்லாம் வீங்கிட்டுலாம் இருக்க மாட்டான். சும்மா உன்ட்ட கோவத்தை காட்டுவான் தெரியுமா?
ஆமல எல்லாரும் என்னையே குறை சொல்லுங்க.
என்னடா என்னாச்சு? எதுக்கு அஸ்வின் இப்படி கோவத்துல இருக்கான்?
அதை ஏன்பா கேக்குற? இந்த அனிதாமா அன்னைக்கு மூணு மீன் துண்டு இருந்து அதை எங்களுக்கு பொரிச்சு கொடுத்துருக்கு, அவனுக்கு கொடுக்காம அதான் கோவத்துல இருக்கான். அது இல்லாம இன்னைக்கு காலையில அவன் சாப்பிடல, மத்தியானமும் ஸ்கூல்ல இருந்து சாப்பிட வரல. இம்புட்டு நேரம் ஆயிட்டு அதான் சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்கோம்.
என்ன அனிதா நீ, அவனுக்கு தான் மீன் பிடிக்கும்னு தெரியும்ல, பசங்களுக்கு கொடுக்கறத விட்டுட்டு அவனுக்கு கொடுக்க வேண்டியதானே?
ஆமாங்க, எல்லாரும் என்னையே குறை சொல்லுங்க. என்னமோ நான் ஓர வஞ்சனை பண்ற மாதிரிலாம் இருக்கு. அந்த பிள்ளைங்க அந்த ஸ்கூல்ல படிக்குதுவல, எல்லாம் சேர்ந்து ஒன்னா உட்காந்து சாப்பிடுமே, அதனால கொடுத்தேன். இவன் இந்த ஸ்கூல்ல தானே படிக்கிறான், சரி சில சமயம் வீட்டில் வந்து தானே சாப்பிடுவான், இருக்கிறத சாப்பிட்டுக்குவான்னு நினைச்சேன்.
பாத்தியாப்பா, அந்த ஸ்கூலுக்குனா ஒரு சாப்பாடு, இந்த ஸ்கூலுக்குனா ஒரு சாப்பாடு. அப்போ எங்களெல்லாம் கண்டா உனக்கு இலக்காரமா இருக்கு.
என்ன அனிதா பேசுற? அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்க. ஸ்கூலுக்கும் சாப்பாட்டுக்கும் என்ன?
ஏங்க புரியாம பேசாதீங்க. அந்த ஸ்கூல்ல கொஞ்சம் பணக்கார பிள்ளைலாம் படிக்குது, பின்ன அதுங்க கூட சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது வெறும் தயிர் சாதமும் ஊறுகாயுமா கொண்டு போக முடியும்?
எம்மா என்னம்மா பேசுற? எந்த ஸ்கூலுன்னா என்னம்மா? அதுக்காக அவன் என் தம்பி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் அவனும் சாப்பிடணும். அப்ப அவனுக்கு கொடுக்கலன்னா எங்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்குற? அப்படி இல்ல ஒரு மீன் துண்டை ரெண்டா பிச்சு வச்சிருக்கலாம்ல, ஏமா அப்படி பண்ற?
இல்ல ஆவாதவ கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தங்கிற கதையா? என்னை நல்லா ஏதாவது சொல்லுங்க. என்னமோ அவன் ரெண்டாம் தரத்துக்காரிமா அவன் மாதிரில, அவனும் ஏன் பிள்ளை தானே, நான் ஒன்னா தானே பாக்குறேன். ஏதோ ஒரு நாள் அப்படி வச்சுட்டேன், அதுக்காக இப்படி வீஞ்சிக்கிட்டு இருப்பானா?
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. என் மகனை நான் சமாதானப்படுத்திக்கிறேன், நீ கிளம்பு.
டேய் அஸ்வின், அவ ஏதோ தப்பு பண்ணிட்டா, விடுடா. அவ படிச்சிருந்தா அவளுக்கு எல்லாம் தெரியும். அவளுக்கு என்னமோ இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சதும் பெரிய படிப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அப்படிலாம் இல்லடா, அவ ஒரு மாயையான உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கா. அதனால அப்படித்தான் நினைப்பா. அவ நினைக்கிறதெல்லாம் பெருசுப்படுத்தாத.
பின்ன என்னப்பா, எப்ப பார்த்தாலும் நீ தமிழ் மீடியத்துல தானே படிக்கிற, உனக்கு இது போதும் அப்படின்னு அவளே முடிவு கட்டிக்கிறா. ஏன் தமிழ் மீடியத்துல படிச்சா உங்க எல்லாருக்கும் இலக்கணமா இருக்கா? இங்க படுப்பா, தமிழை தப்பு இல்லாம பேசவும் எழுதவும் எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும். நான் தமிழ்நாட்டுல இருக்கேன், நான் தமிழ்ல தான் படிப்பேன். தமிழ் எனக்கு விருப்ப பாடம். நான் தான் வேண்டான்னு சொல்லி அந்த ஸ்கூலுக்கு போகாம இருக்கேன். அதுக்காக இவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, இனி எனக்கு சோறு பொங்கியே அவ தர வேண்டாம்.
டேய், ஆங்கில மோகம் அவ கண்ணை மறைக்குது. அவ நுனி நாக்குல இங்கிலீஷ் பேசுறத பெருமையா நினைக்கிறா. ஏன்னா அவளுக்கு பேச தெரியாது, அதனால அவளுக்கு அது பெருசா தெரியுது. நீ அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத. இங்க பாரு, நீ நல்லா படி. அண்ணன் ஏதாவது சொன்னானா, பாப்பா ஏதாவது சொன்னாலா? இல்லல்ல.
அண்ணே, உனக்கு நானும் அண்ணனும் இருக்கோண்ணே, நீ ஃபீல் பண்ணாதண்ணே. அண்ணே, நீ நல்லா படிப்பேன்னு எனக்கு தெரியும். இனி நான் அம்மா என்ன கொடுத்தாலும் உனக்கு வச்சிருக்கேன், சரியா? இல்ல தம்பி, பாப்பாவே மாறிட்டா. எவ்வளவு சமத்தா பேசுற பத்தியா? நீ சும்மா தேவையில்லாம கோவப்படாத. அனிதா அம்மாக்கு ஒண்ணும் தெரியாது, அதான் அனிதா அம்மா அப்படியெல்லாம் பேசுது.
என்னாச்சு? எல்லாரும் இவரை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அங்க அனிதா வேற வீஞ்சிக்கிட்டு இருக்கா. டேய், அனிதா அம்மாக்கும் உனக்கும் சண்டையா? என்னதான் என்னாச்சு?
ஐயோ ஐசு, அன்னைக்கு என்னமோ மீன் துண்டு இருந்துச்சான், அத இவனுக்கு வைக்காம அந்த பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்து விட்டுருக்கா. அது இங்கிலீஷ் மீடியத்துல எல்லா பசங்களும் பணக்கார பசங்க வருவாங்கல்ல, அதான் கொடுத்தேன் அப்படிங்கிறா. இவன் என்னன்னா, அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்களா இலக்காரமா உனக்கு அப்படின்னு கேக்குறான். இவன் கேக்குறதும் உண்மைதானே?
டேய், நீ இதுக்கெல்லாம் கோவப்பட மாட்டியே, என்னாச்சுடா? ஏண்டா ஓ அனிதா மதனே அவ சொன்னா அது ஒரு பெரிய விஷயமா? டேய், சாப்பாட்டுக்கெல்லாம் வீஞ்ச கூடாது.
ஐசு, நீ அவனை சமாதானப்படுத்தி சாப்பிட கூட்டிட்டு வா. காலையில சாப்பிடலையாம், அப்புறம் மத்தியானமும் சாப்பிட வராம இருந்திருக்கான். என்னன்னு கேளு.
நான் பாத்துக்கிறேன் தான், நீங்க கிளம்புங்க.
சரிம்மா.
தம்பி கோவப்படாத, வாடா. நீ போன நான் வரேன். சரி பாப்பா, நீ வா, அண்ணே வருவான். ஆ சரிண்ணே.
என்னடா அஸ்வின் செல்லம், நீ இதுக்கெல்லாம் கோவப்பட மாட்டியே, என்னாச்சு? டேய், அப்படியெல்லாம் கோவப்படக்கூடாது. அவ ஓ அனிதா மல்ல.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆனாலும் அவ எப்ப பார்த்தாலும் தமிழ் மீடியம்னா அவளுக்கு மட்டமா தெரியுது. எனக்கு அதுதான் கோவம்.
டேய், அவளுக்கு இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறது ரொம்ப பிடிக்கும், இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப பிடிக்கும். ஆனா அவளுக்கு பேச தெரியாது. ஏன்னா அவ வெறும் பன்னெண்டாம் கிளாஸ் தானே படிச்சிருக்கா. அதுவும் இல்லாம அவ தமிழ் மீடியத்துல படிச்சதுனால தான் அவளுக்கு இப்படி எல்லாம் பேச தெரிய மாட்டேங்குன்னு அவ நினைச்சுக்கிட்டு இருக்கா. அதுவும் இல்லாம ப்ராப்பர் யூனிஃபார்ம் டையெல்லாம் கட்டி ஸ்கூலுக்கு போறது அவளுக்கு என்னமோ பெரிய இது மாதிரி ஒரு மாயையில தெரியுது. அதனால தாண்டா அப்படி இருக்கா. மற்றபடி எதுவும் இல்லை. அவளுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்னா நார்மலான ஒரு ஸ்கூலு, சரியான படிப்பு இருக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அதனால அப்படி கோவப்படுறா. அதெல்லாம் பெருசுப்படுத்தாதடா.
ஆ சரிம்மா.
என் தங்கம்ல, அவ உன் மேல எம்பட்டு பாசம் வச்சிருக்கானே உனக்கு தெரியும்ல. நீ ஏன் இப்படி கோவப்பட்டா பிறகு மற்றவங்களாம் எப்படி இருப்பாங்க? அவகிட்ட கோவப்படாத, சாரி சொல்லுறேன்.
ஆ சரிம்மா.
நல்ல பிள்ளை அஸ்வினே, எப்பவுமே பொறுமையா இருக்கணும். தேவையில்லாம கோவப்படக்கூடாது. நல்ல குணங்களை வளர்த்துக்கணும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்களா? ஒரு வீட்டில் அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கும்போது சில சமயம் சாப்பாட்டுல குறை இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் பெருசுப்படுத்தலாமா? உனக்காக தானே அனிதாம்மா தினமும் மீன் வாங்கிக்கிட்டு இருக்கா. என்னைக்காவது ஒரு நாள் கொடுக்கலங்கிறதுக்காக யாராவது கோவப்படுவாங்களா? யார் சாப்பிட்டா? ஓ அண்ணன் தானே சாப்பிட்டான், ஓ தங்கச்சி தானே சாப்பிட்டா. என்ன அனிதாம்மா உன்னை பார்க்க வச்சா சாப்பிட்டா? இல்ல இல்ல.
ஆ அதுக்கெல்லாம் எனக்கு கோவம் வரல. ஆனா எப்ப பார்த்தாலும் ம் பணக்கார பிள்ளைங்க படிக்குது, நிறைய பேர் நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க, அங்க நல்ல சாப்பாடு கொண்டு போகணும், இந்த ஸ்கூலுக்கு இது போதும் அப்படின்னு சொல்றது தான் எனக்கு பிடிக்கல.
சரிடா, அவளுக்கு தெரிஞ்சதே அவ்வளவுதான். அதெல்லாம் பெருசுப்படுத்தலாமா? ஓ அனிதாமல்ல, என்ன தப்பு பண்ணாலும் ஓ அனிதாமாவை நீ மன்னிக்க மாட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போய் கோவத்தில் தான் உட்காந்துருந்தேன். எல்லாரும் சொல்லி சொல்லி எனக்கு கூட மட்டும் கோவம் வந்துட்டு நான் என்ன செய்யட்டும்?
அது சரி, போய் ஓ அனிதாமாட்ட சமாதானமா பேசு, சரியா? உன்னால அவளும் சாப்பிடாம இருக்காளா?
ஆ அவளே யாரும் சாப்பிட வேண்டாம்னு சொன்னா. நான் மத்தியானம் பிள்ளைங்களோட உட்காந்துருந்தேன். அப்படியே நேரம் ஆகி போச்சு. அப்படியே சார் வந்து அப்புறம் தமிழ் பீரியட்ல தமிழ் சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் ஆத்திச்சூடியை படித்தோம். அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிட்டு அப்புறம் எல்லாரும் பிடி பீரியட் வந்தோடனே விளையாட போயிட்டோம். அப்படியே நான் மறந்தே போயிட்டேன் தெரியுமா?
நீ மறந்தே போயிட்டு. ஆனா அனிதாம்மா பாவம்ல, சாப்பிடாம இருக்கால, அவளுக்கு ஊட்டி விட்டு நீயே சாப்பிடு, சரியா?
ஆ சரிம்மா, நீ போ, நான் ப்ராடக்ட் சொல்லிட்டு வரேன், சரியா?
சரிடா.
இன்னைக்கு நாம பார்க்க போற பொருள் ஒரு டின்னர் செட் பத்தி தான். Cello pack of forty seven opalware dazzle iris blue dinner set. இதோடைய இப்போதைய விலை ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆஃப்ல இருக்கு. முந்தைய விலை ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இருந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இதோட விலை. நாற்பத்தேழு பீஸ் இதுல இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம வீடியோக்கு கீழே வர்ற வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. Cello pack of forty seven opalware dazzle iris blue blue and white microwave safe dinner set. இதோட இப்போதைய விலை ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். முந்தைய விலை ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆஃப்ல பிளிப்கார்ட்ல கிடைக்குது. நாற்பத்தேழு பீஸ் இதுல இருக்குது. ஃபுல் பிளேட் வந்து எட்டு யூனிட், குவார்டர் பிளேட் வந்து எட்டு யூனிட், வெஜ் பவுல் பதினாறு unit, deep round platter one unit, serving bowl three unit, serving bowl lid three unit, spoon எட்டு யூனிட். பேக்ல ஃபார்ட்டி செவன் பீஸ் இருக்கு. மைக்ரோவேவ் சேஃப் டயாமீட்டர் பிளேட் வந்து பத்து இன்ச்ல இருக்கு. செவன் டேஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பாலிசியும் இருக்கு. வேணுங்கிறவங்க நம்ம வீடியோக்கு கீழே வர வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. Butterfly aluminium pressure cooker two litre, three litre, five litre outer lid pressure cooker aluminium. இதோடைய இப்போதைய விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். முந்தைய விலை மூவாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் இருந்திருக்கு. முப்பத்தாறு பர்சன்ட் ஆஃப்ல பிளிப்கார்ட்ல கிடைக்குது. வேணுங்கிறவங்க நம்ம வீடியோக்கு கீழே வர வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. Butterfly aluminium pressure cooker two litre, three litre, five litre outer lid pressure cooker aluminium. இதோடைய இப்போதைய விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். முந்தைய விலை மூவாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு இருந்திருக்கு. முப்பத்தாறு பர்சன்ட் ஆஃப்ல கிடைக்குது பிளிப்கார்ட்ல. வேணுங்கிறவங்க நம்ம வீடியோக்கு கீழே வர வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி இந்த குக்கர்களை ஆர்டர் போட்டுக்கோங்க. Made of aluminium, pack of three, capacity two litre, three litre, five litre, lid outer lid, seven days replacement பாலிசியும் இருக்கு. வேணுங்கிறவங்க நம்ம வீடியோக்கு கீழே வர வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்ததா இன்னொரு குக்கரை பத்தி பார்ப்போம். Pigeon special two litre, three litre, five litre outer lid pressure cooker aluminium. இதோடைய இப்போதைய விலை ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். முந்தைய விலை ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருந்திருக்கு. இருபத்தொன்பது பர்சன்ட் ஆஃப்ல பிளிப்கார்ட்ல கிடைக்குது. வேணுங்கிறவங்க நம்ம வீடியோக்கு கீழே வர்ற வியூ ப்ராடக்ட் கிளிக் பண்ணி இந்த குக்கரை ஆர்டர் போட்டுக்கலாம். Pigeon special two litre, three litre, five litre outer lid pressure cooker aluminium. இதோடைய இப்போதைய விலை ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்.
முந்தைய விலை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்திருக்கு. இருபத்தொன்பது பர்சன்ட் ஆஃப்ல பிளிப்கார்ட்ல கிடைக்குது. வேணுங்கிறவங்க நம்ம வீடியோக்கு கீழே வர வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி இந்த குக்கரை ஆர்டர் போட்டுக்கலாம். Made of aluminium, pack of three, capacity two litre, three litre, five litre, lid outer lid, seven days replacement policy இருக்கு. வேணுங்கிறவங்க நம்ம வீடியோக்கு கீழே வர வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி இந்த பிஜிஎன் குக்கரை ஆர்டர் போட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கும் அனிதாமாக்கும் சண்டை ஆயிட்டு நான் போய் அனிதாமாவை சமாதானம் பண்ண போறேன். சரியா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you my dear family and friends. Sorry friends, நேற்று வீடியோ போட முடியல. ஆனால் இன்னைக்கு வீடியோ எடுத்திருக்கோம். ஆனால் கமெண்ட் போட முடியுதான்னு தெரியல. நேரம் வர ரொம்ப ஆயிட்டு. முடிஞ்சா ஈவினிங் தனியாக கமெண்ட் எடுத்து இது கூட கம்பைன் பண்ணி போடுவோம். இல்லை அப்படின்னா நாளைக்கு கமெண்ட் போடுவோம். தப்பாக நினச்சிக்காதீங்க, சரியா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you my dear family and friends. எல்லாரும் சேஃபாக இருங்க, சரியா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.